நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். I am Prakash from TNPSC online academy. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TEST NO-10 பொதுத்தமிழ் 11th standard இயல் 1, 2, 3. ஸோ இதுக்கான டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ணோம். அதற்கான ANSWER KEY தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல் கொஸ்டின் பாருங்கள், ஒரு பொறுத்துக. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொறுத்துக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம், ஆறாம் திணை ஆ முத்துலிங்கம், பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இந்திரன், நன்னூல் பாயிரம் பவனந்தி முனிவர். ஸோ இரண்டாவது கொஸ்டின், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை யாருடைய கூற்று? தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை யாருடைய கூற்று? ஸோ இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ரசூல் கம்சுதேவ். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ரசூல் கம்சுதேவ். மூன்றாவது கொஸ்டின், உயிர் தேடும் காலத்திற்காக என்னும் தலைப்பில் 2001ஆம் ஆண்டு யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டன? உயிர்த்தெழும் காலத்திற்காக என்னும் தலைப்பில் 2001ஆம் ஆண்டு யாருடைய கவிதைகள் தொகுக்கப்பட்டன? ஆன்சர் சு வில்வரத்தினம். ஆன்சர் சு வில்வரத்தினம். நான்காவது கொஸ்டின், மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களையும் தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன யாருடைய கூற்று? மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிறந்து தங்களையும் தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன யாருடைய கூற்று? So answer option A Ernest Cassirer. Answer option A Ernest Cassirer. ஐந்தாவது கொஸ்டின், உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கும் மொழி எது? உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கும் மொழி எது? ஆன்சர் ஏ பேச்சு மொழி. ஆன்சர் ஏ பேச்சு மொழி.
ஆறாவது கொஸ்டின், புல்லின் இதழ்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புல்லின் இதழ்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer B Walt Whitman. Answer B Walt Whitman. ஏழாவது கொஸ்டின், தன்னுடைய கவிதைகளுக்காக 1971ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்? தன்னுடைய கவிதைகளுக்காக 1971ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்? Answer option D Pablo Neruda. Answer option B Pablo Neruda. எட்டாவது கொஸ்டின், ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாஸின் பறவைகள் ஒருவேளை தூங்கப் போயிருக்கலாம் என்னும் நூலின் மொழிபெயர்ப்புக்காக 2011ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாஸின் பறவைகள் ஒருவேளை தூங்கப் போயிருக்கலாம் என்னும் நூலின் மொழிபெயர்ப்புக்காக 2011ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? Answer option A Indiran. Answer option A Indiran. ஒன்பதாவது கொஸ்டின், மல்லர்மோ கவிதைகளை பிரெஞ்சு மொழிகளிலிருந்து தமிழ் மொழி பெயர்த்தவர் யார்? மல்லர்மோ கவிதைகளை பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer option C Ve Sriram. Answer option C Ve Sriram. 10வது கொஸ்டின், காலம் கலனே காரணம் என்று இம்மூவகை இயற்றி மொழியினருக்கும் உளரே என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? காலம் கலனே காரணம் என்று இம்மூவகை இயற்றி மொழியினரும் உளரே என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option B Nannool. Answer option B Nannool. 11வது கொஸ்டின், அமை பொருள் தருக. அமை பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி மூங்கில். ஆன்சர் ஆப்ஷன் சி மூங்கில். ஐந்தும் இலக்கண குறிப்பு தருக. ஐந்தும் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முற்றுமை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முற்றுமை. 13வது கொஸ்டின், போ ஆ 13இல் நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? பொது ஆண்டு 13இல் நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பவனந்தி முனிவர். ஆன்சர் ஆப்ஷன் பி பவனந்தி முனிவர். 14வது கொஸ்டின், எந்த சிற்றரசன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பவனந்தி முனிவர் நன்னூல் என்னும் நூலை இயற்றினார் என பாயிரம் குறிப்பிடுகிறது?
எந்த சிற்றரசன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பவணந்தி முனிவர் நன்னூல் என்னும் நூலை இயற்றினார் என பாயிரம் குறிப்பிடுகிறது? Answer option D Seeyagangan. Answer option D Seeyagangan. 15வது question, வெண்சின வேந்தன் பகை அலை கலங்கி வாழ்வோர் போகி ஊர் பாழ் என்ற வரிகள் மூலம் சினம் கொண்ட அரசனின் கொடுமை பற்றி விளக்கியவர் யார்? Answer option C Thanimaganar. Answer option C Thanimaganar. 16வது question, திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த வெளிநாட்டவர் யார்? Answer option A G U Pope. Answer option A G U Pope. 17வது question, 2012ஆம் ஆண்டு முதல் எந்த நாள் தமிழர் பாரம்பரிய நாளாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜனவரி 14. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜனவரி 14. 18வது கொஸ்டின், எந்த நாட்டில் உள்ள சாலைக்கு வன்னி வீதி என்று பெயர் சூட்டப்படுகிறது? Answer option C Canada. Answer option C Canada. 19வது question, ஐவகை நிலத்திற்கும் ஒவ்வொரு 100 பாடலாக 500 பாடல்கள் கொண்ட 8 தொகை நூல் எது? Answer option D Ainkurunuru. Answer option D Ainkurunuru. 20வது question, கீழ்கண்டவற்றுள் எது ஆ. முத்துலிங்கம் அவர்களின் படைப்பு? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். 21வது கொஸ்டின், வம்சவிருத்தி என்னும் சிறுகதை தொகுப்புக்காக எந்த ஆண்டு ஆ. முத்துலிங்கம் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்றார்? வம்சவிருத்தி என்னும் சிறுகதை தொகுப்புக்காக எந்த ஆண்டு ஆ. முத்துலிங்கம் அவர்கள் தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்றார்? Answer option C 1996. Answer option C 1996. 22வது question, மொழி முதல் எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள் முறையே எத்தனை? Answer option B 22, 24. Answer option B 22, 24.
23வது கொஸ்டின், கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல்கனிமங்கள் அடிமோனை தெரிவு செய்க. கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல்கனிமங்கள் அடிமோனையை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கபாடபுரங்களை காலத்தால். ஆன்சர் ஆப்ஷன் சி கபாடபுரங்களை காலத்தால். 24வது கொஸ்டின், பாயிரம் இல்லது டேஸ் அன்றோ. பாயிரம் இல்லது டேஸ் அன்றோ. ஆன்சர் ஆப்ஷன் பி பனுவல். ஆன்சர் ஆப்ஷன் பி பனுவல். 25வது கொஸ்டின், மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடி. மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வண்ணம் கிண்ணம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வண்ணம் கிண்ணம். 26வது கொஸ்டின், தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் யார்? தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் யார்? Answer option D Meenakshi Sundaranar. Answer option D Meenakshi Sundaranar. 27வது question, கீழ்கண்டவர்களில் யார் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் மாணாக்கர்கள்? ஆன்சர் அனைவரும். 27வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும். 28வது கொஸ்டின், பொறுத்துக. Answer option A. Answer option A எதிலி குருவிகள் அழகிய பெரியவன், திருமலை முருகன் பள்ளு பெரியவன் கவிராயர், யானை டாக்டர் பேயனார், சாரி யானை டாக்டர் ஜெயமோகன், ஐங்குறுநூறு பேயனார். 28க்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 29, ஒரு பொருளை மேம்படுத்தப்பட்ட மாற்றுப் பொருளாக மாற்றுவது டேஸ் என அழைக்கப்படுகின்றது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மதிப்பு கூட்டு பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மதிப்பு கூட்டு பொருள். 30வது கொஸ்டின், அஸ்தட்டிக்ஸ் தமிழ் மொழியாக்கம் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி அழகியல். அஸ்தட்டிக்ஸ் தமிழ் மொழியாக்கம் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி அழகியல். 31வது கொஸ்டின், பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் பொருள் டேஸ் அல்லது எது? ஆன்சர் அனைத்தும்.
பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பொருள். ஆப்ஷன் டி அனைத்தும். 32வது கொஸ்டின், 1978ஆம் ஆண்டு ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மசானபு புகாக்கோ. 1978ஆம் ஆண்டு ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer option C Masanobu Fukuoka. 33வது கொஸ்டின், உலக சிட்டுக்குருவிகள் நாள் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? Answer March 20. Answer March 20. 34வது கொஸ்டின், நட்சத்திரவாசி என்னும் நாடகத்தை எழுதியவர் யார்? நட்சத்திரவாசி என்னும் நாடகத்தை எழுதியவர் யார்? Answer option A Sivaramalingam. So இவருடைய இன்னொரு பெயர் பிரமிள். Answer option A Sivaramalingam. 35வது கொஸ்டின், பொருந்தாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி கொண்டல் மழைநீர். பொருந்தாதது எது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி கொண்டல் மழைநீர். 36வது கொஸ்டின், செங்கயல் இலக்கண குறிப்பு தருக. செங்கயல் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி பண்பு தொகை. ஆன்சர் ஆப்ஷன் சி பண்பு தொகை. 37வது கொஸ்டின், தொல்காப்பியர் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை சார்ந்த நூல் எது? தொல்காப்பியர் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை சார்ந்த நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பள்ளு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பள்ளு. 38வது கொஸ்டின், உழத்தி பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? உழத்தி பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பள்ளு. ஆன்சர் ஆப்ஷன் டி பள்ளு. 39வது கொஸ்டின், திருமலை முருகன் பள்ளு என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருமலை முருகன் பள்ளு என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option C Periyavan Kavirayar. Answer option C Periyavan Kavirayar. 40வது கொஸ்டின், பொறுத்துக. ஸோ திணை எழுதிய ஆசிரியர்கள். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 40வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குறிஞ்சித்திணை எழுதியவர் கபிலர், முல்லைத்திணை எழுதியவர் பேயனார், மருதத்திணையை எழுதியவர் ஓரம் போகியார், பாலைத்திணை பற்றி எழுதியவர் ஓதல் ஐந்தையார். ஸோ 40வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ.
41வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் யானையை குறிக்காத சொல் எது? கீழ்கண்டவற்றுள் யானையை குறிக்காத சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி கேழல். ஆன்சர் ஆப்ஷன் டி கேழல். 42வது கொஸ்டின், காலம் வரை நில்லா கடுங்களிற்று ஒறுத்தல் யாழ்வரை தங்கி யாங்கு என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? காலம் வரை நில்லா கடுங்களிற்று ஒறுத்தல் யாழ்வரை தங்கி யாங்கு என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Kalithogai. Answer option C Kalithogai. 43வது question, சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? So answer option A Abraham Pandithar. Answer option A Abraham Pandithar. 44வது, பொருந்தாதது எது? இடுக்கி பஞ்சாப். இடுக்கி பஞ்சாப். 45வது கொஸ்டின், காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Chennikulam Annamalaiyar. Answer option A Chennikulam Annamalaiyar. 46வது question, சங்ககால பெண் புலவர்களில் ஒருவரான வெள்ளி வீதியார் சங்கத்தொகை நூல்களில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? சங்ககால பெண் புலவர்களில் ஒருவரான வெள்ளி வீதியார் சங்கத்தொகை நூல்களில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? ஆன்சர் 13. ஆன்சர் 13. 47வது கொஸ்டின், புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை extract from Purananuru and Purananutru sorry Purapporul Venba Malai என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer option A G E Pope. Answer option A G E Pope. 48வது question, எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சீசு செல்லப்பா. எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சீசு செல்லப்பா. 49வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது நிகழ்கால இடைநிலை அன்று? கீழ்கண்டவற்றுள் எது நிகழ்கால இடைநிலை அன்று? ஆன்சர் ஆப்ஷன் டி இல். ஆன்சர் ஆப்ஷன் டி இல்.
ஸோ டெஸ்ட் நம்பர் 10க்கான 11th standard இயல் 3க்கான கடைசி கொஸ்டின்கான ஆன்சர் பொறுத்துக. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வெள்ளி வீதியார் குறுந்தொகை, அண்ணாமலையார் காவடி சிந்து, வாடிவாசல் சீசு செல்லப்பா, இளம் பெருவழுதி புறநானூறு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் 10க்கான 100 கொஸ்டின்கான ANSWER KEY பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் பார்த்து பயன்படுத்தும். ஸோ இது போன்ற நிறைய டெஸ்ட் கொஸ்டின்ஸ் மற்றும் மெட்டீரியல்ஸ் வேணுன்னா என்னுடைய TNPSC online அகாடமிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அனைத்துமே வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.